வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயமுத்தூர் டிவிஎஸ் நகரில் அமைஞ்சிருக்குங்க. டிவிஎஸ் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க, பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு ரெண்டல் இன்கம் பெர் மந்த் இருபத்தி எட்டாயிரரூவா வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒன்னேகால் கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.